தம்ப்நெயிலை பார்த்துட்டு வீடியோ பார்க்க உள்ள வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கங்க. உங்களுக்கெல்லாம் அஞ்சு ரூபா வாட்டர் ஃபால்ஸ் பற்றி தெரியுமா? அஞ்சு ரூபா வாட்டர் ஃபால்ஸ் அப்படி ஒன்று இருக்கா என்ன அப்படி தானே யோசிக்கிறீங்க. ஆனால் ஆமாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற நம்ம கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸை பற்றி தாங்க நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் கொடிவேரி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவோடு இணைந்திருங்கள். இது உங்கள் trending pattas. ஈரோடு மாவட்டம் வெயில் பற்றி சொல்லணும்னா
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அதே ஈரோடு மாவட்டத்தில் நம்ம செமையாக குளிச்சு என்ஜாய் பண்ண ஒரு வேற லெவல் பிளேஸ் இருக்குன்னா அது கொடிவேரி தாங்க. இந்த ஃபால்ஸோட என்ட்ரன்ஸில் என்ட்ரி ஆகும்போதே உங்களுக்கு ஒரு வேற லெவல் ஆனந்தம் கிடைக்குங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா இந்த ஃபால்ஸோட என்ட்ரி ஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா தானுங்க. இது என்ட்ரி ஃபீஸ் கம்மி, என்ஜாய்மெண்ட் ஜாஸ்தி. இதனால தானுங்க நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் இது அஞ்சு ரூபா வாட்டர் ஃபால்ஸ்னு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இப்போ சொல்லுங்கள், நான் சொன்னது வாஸ்தவம் தானேங்க. இப்போ கொடிவேரிக்கு எப்படி வரதுன்னு சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்துருங்க. அங்கே த்ரீ சி பஸ்ஸில் இருக்கும், அந்த பஸ்ஸில் ஏறுங்க. அப்படியே ஒட்டர்பாளையம் ஸ்டாப்பில் வந்து இறங்குங்க. அப்படியே பத்து ஸ்டெப் நடந்து முன்னாடி போனீங்கன்னா ரைட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் அப்படியே பொடிநடையாக நடந்து வந்தீங்கன்னா கொடிவேரி பாலம் இருக்குங்க. அந்த பாலத்து மேலே நின்று கொடிவேரி அப்படியே பார்த்து அந்த அருவி கொட்டுற அழகை வந்து அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோட்டில் திரும்பி அப்படியே வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்துடும். அங்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துருங்க. அவ்வளோதாங்க ரூட்டு. கொடிவேரி என்ட்ரி டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்குங்க. நான் வந்தப்போ அஞ்சு மணிக்கு அப்புறம் கூட நிறைய பேர் குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் யாருங்க சொன்னால் கேட்குறா? ஏன்னா அடிக்கிற வெயில் அப்படிங்க, வீசுற காற்று கூட சூடாக தானுங்க வருது. ஆனால் இப்போ கொஞ்சம் நிலமை மாறிட்டே வருதுங்க. சில இடங்கள்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஃபீல் எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்லவா?
அதாவது மறுபடியும் சுடு தண்ணியில் குளிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது சகோதரர்களே. குளிர்தடி மாலா, ஹீட்டரை போடு.
அங்கே கூட இந்த டைம் தண்ணி இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே வந்தாங்க. ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சமாவது தண்ணி வருது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன்னா போன டைம் நான் வரப்போ எவ்வளோ தண்ணி இருந்துச்சு தெரியுமா? ஆனால் இந்த டைம் தண்ணி இரு இவ இருக்குது, ஆனால் கொஞ்சமாக இருக்குது, பரவாயில்ல, it's okay அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் அப்படியே மனசை தேத்திட்டு போய் குளிக்கிறதுக்காக கிளம்பிட்டாங்க. ஏன்னா போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துச்சுங்க இந்த கொடிவேரி. இப்படி இருந்த கொடிவேரி இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. தண்ணியை பார்த்த உடனே நம்ம மனசு துள்ளி குதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. ஏன்னா அது மனிதனோட நேச்சர். ஆனால் கால் வைக்கிற இடம் எல்லாமே அபாயமாக இருக்குன்னா என்னங்க பண்ணுறது? அபாயமா என்ன சொல்கிறாய் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, கால் வச்ச இடம் எல்லாமே வழுக்கும், நிறையா பாசம் கட்டி கிடக்கும். அதனால நாம தான் காலை பார்த்து வச்சு வரணும். இங்கே ஒருத்தர் பல்ட்டி அடிச்சு குப்பரை விழுந்தாருங்க. நான் கூட இவர் இங்கே வந்து ஏன்டா ஸ்டன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா நிஜமாலுமே வலிக்கு விழுந்து குப்பரை விழுந்திருக்காருங்க பாவம். இல்லப்பா நான் வந்து எனக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை, டக்குன்னு வந்து பாலம் ஏரியெல்லாம் வந்துட்டு இருக்க முடியாது, அதனால வந்து நான் டக்குன்னு தண்ணிக்குள்ள குதிச்சு நடந்து வர போறேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கிளாஸ் பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உடஞ்சு கிடக்கும். அதனால பார்த்து தான் நீங்கள் கால் வச்சு வரணும். அங்கே வந்து கல்லுலாம் நிறையா வந்து முளைச்சிருக்கும், அதை தாண்டி நீங்கள் எகிரி குதிச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து பத்திரமா வாங்க. எவ்வளோ கம்மியாக தண்ணி வந்தாலும் கொடிவேரிக்கு வர கூட்டம் மட்டும் எப்பவுமே குறையவே மாட்டேங்குதுங்க. நமக்கு கேப் கிடைச்சா போதும், அந்த உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு கேப் கிடைச்சது, டக்குன்னு வந்து உள்ளே போந்துட்டேன். ஏன்னா நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு வழியாக அட்டகாசமான குளியலை வந்து போட்டாச்சுங்க. ஆனந்தமான குளியலுக்கு அப்புறம் லைட்டாக பசிக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கொடிவேரிக்குள்ளேயே நிறையா மீன் கடை இருக்குங்க.
இன்னைக்கு ஒரு
இந்த மீன் கடை சைடு வந்து நீங்கள் நடந்து போனீங்கன்னா நீங்கள் ஒரு கடையை வந்து கஷ்டப்பட்டு சூஸ் பண்ணி நடந்து உள்ளே போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. அவங்களே வந்து உங்களை கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த மீன் கடைக்காரங்களுக்குள்ளேயே வந்து போட்டி இருக்கும், நம்ம கஸ்டமர் அவங்க நம்ம கஸ்டமர் அப்படின்னு. ஆனால் போட்டி இருக்குமே தவிர பொறாமல் இருக்காது. ஒரு கடையில் வந்து இந்த பொருள் இல்லைன்னா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் பண்ணிக்குவாங்க. நீங்கள் வந்து இந்த சாப்பாடு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து இந்த வறுவல் கொடுத்துறோம் அப்படின்னு. அதனால் அந்த ப்ராஃபிட்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டு ஜம்முன்னு போய் உள்ள தார் ஷீட்டில் உட்காந்துட்டிங்கன்னா அவங்களே நீங்கள் உட்காந்த இடத்துலயே வந்து அந்த மீனை வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனந்தமான குளியலுக்கு அப்புறம் அந்த மீனை பார்க்கும்போது உங்களோட ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. என்னதான் மீனை வந்து ஆற்றுல வச்சு பார்த்தாலும் அதில் சோத்துல வச்சு பார்க்குற சுகமே தனிங்க. எனக்கு இந்த மீனோட பேர் மட்டும் தாங்க தெரியாது. ஆனால் மீன் எந்த மீனில் வந்து முள்ளு கம்மியாக இருக்கும், எந்த மீன் வந்து ருசி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுங்க. குளிச்சுட்டு சுட சுட இருக்கிற மீனை வந்து அப்படியே கடிச்சிட்டு மீன் குழம்போட ஒரு புடி பிடிக்கிறதெல்லாம் வேற லெவல் ஃபீலுங்க. அதுலேயும் இந்த மூணையும் ஒன்றா வச்சு சாப்பிடும்போது அந்த ருசி இருக்கே, அட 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 அட. உங்கூட்டு ருசி எங்கூட்டு ருசி கிடையாதுங்க, அம்புட்டு ருசி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. இந்த மீன் குழம்பு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தாங்க. கொடுத்த காசுக்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. இங்கே கருவாடு வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குங்க. கருவாட்டு பிரியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு போங்க. நொங்கு இங்கே வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்குங்க. இங்கே வந்து ரெண்டு ரொங்க பத்து ரூபா, நாலு ரொங்க பத்து ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சைஸும் சரி அந்த டேஸ்ட்டும் சரி நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த இடத்துல வந்து கம்மியான ரேட்டில் வந்து ஏதாவது பொருள் கிடைக்கும் அப்படின்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்க்குறவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். பரிசல் சவாரி பரிசல் சவாரிக்கு வந்து நீங்கள் போனதே இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பரிசல் சவாரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. அவங்களும் உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. அதனால எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ ஃபேமிலியோட நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணலான்னு வரும்போது இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தா ஒரு ஃபீல் வரும் பாருங்களேன்.
இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய், அவள எங்க போறான்? இவள.
இந்த இடத்துக்கு நீங்கள் குழந்தைங்களோட வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து பார்க்குன்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது குழந்தைங்க விளையாடுற பார்க்கு. குழந்தைங்க மட்டும் தான் விளையாடணுமா அப்படின்ட்டுலாம் இல்லை, பெரியவங்களும் நிறைய ஊஞ்சலில் வந்து ஆடிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் பெஸ்ட்டாக வந்து இந்த குழந்தைங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு ரூபாய்க்கு எவ்வளோ வந்து விஷயத்தை வந்து நம்மளுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அஞ்சு ரூபா மட்டும் என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஆனந்த குழியில் போட்டுட்டு மீன் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்க்கில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே பரிசல் சவாரி போயிட்டு சும்மா வேற லெவல் பண்ணலாங்க இந்த இடத்துல. யார் என்ன வேணாலும் இந்த இடத்த பற்றி குறை சொல்லலாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகுங்க. உங்களோட கொடிவேரி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு trending பட்டாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் எங்க சேனலோட ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். Thank you.